ரஜினியை சந்திச்சதுக்காக என்ன நீங்க சங்கிங்கிறீங்கன்னா, நிகழ்ச்சிகள்லாம் கடந்த காலத்துல கலைஞர் கூப்பிட்டாரு, ஸ்டாலின் கூப்பிட்டு வச்சுக்கிறாரு, உதயநிதி அவர் கூட பேசுறாரு அப்படின்னும் போது அவங்கெல்லாம் அப்போ சொங்கியா அப்படின்னு ஒரு இதை கேட்குறாரு அவர்.
அதாவது மூதேவி, அதாவது நான் வந்து நீங்கள் இப்போ சீமானை சொல்கிறேன்னு நினச்சிட்டேன்.
லாஜிக்கல்.
இந்த மூதேவி சொல்லுதில் கலைஞர் என்றைக்குமே திரு மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, யாருமே ரஜினியை வந்து இந்த மாதிரி கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்களா? கலைஞர் கூப்பிட்டாரா அப்படி?
ம்.
புரியுதா? கலைஞர் இவங்க கூட நடக்கிற பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுருக்காரு. இளையராஜாவுக்கும் ரஜினிக்குள்ள பஞ்சாயத்துகளே தீர்த்து வச்சுருக்காரு. அதே மாதிரி இப்போ மு க ஸ்டாலின் வந்து என்னைக்காவது ரஜினியை வந்து தரக்குறைவாக பேசியிருக்காரா? கேவலமாக பேசியிருக்காரா? விமர்சனம் பண்ணியிருக்காரா? நீ ஊரை விட்டு ஓடிடுவோம், நீ அடிக்கிற அடியில் எல்லாரும் பயப்படணும்னு சொல்லியிருக்காரு. நீ வாய்க்கு வந்தபடி பேசிவிட்டு நீ வந்து உனக்கு மானம், வெக்கம், ரோசம், சூடு, சொரணை எதுவும் இல்லாத ஒரு டுபாக்கூர் நீ. உன்னை யார் கேட்டால்? யூடியூப்காரன் தான் கேட்டான். எந்த அரசியல் தலைவரும் உன்னை கேட்க. நீ ரஜினியை போய் பாரு, ரஜினி லதா ரஜினிகாந்தை போய் பார்த்து சீட்டு வாங்க போவோமானுக்கு அதை பற்றிலாம் யாரும் கேட்க மாட்டாங்க. நீ என்ன பேசுன, நீ பேசிட்டு தானே. யார் வேணாலும் ரஜினியை சந்திக்கலாம், ரசிகர்கள் சந்திக்கலாம், யார் வேணாலும் சந்திக்கலாம். நீ பேசின பேச்சு என்ன, அதைத்தானே கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு. கேவலமாக கழுவி கழுவி அசிங்க அசிங்கமாக ரஜினி ஏதாவது உன்னை பற்றி பேசினாரா அந்த காலத்தில்? இல்லை உன்னை பற்றி விமர்சனம் செய்தாரா? இல்லை உன்னை உன் கட்சியை பற்றி பேசினாரா? அதெல்லாம் இல்லாத ஒரு ஆளை போய் நீ வந்து கழுவி கழுவி ஊற்றி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி எல்லாமே அவர் பிச்சு பீஸ் பீஸாக போட்டுவிட்டு சட்டைக்கிட்டெல்லாம் அடித்து கிழிச்சுவிட்டு அந்த இந்த காமெடியில் வரும்ல நம்ம வடிவேல் வரும்போது என்ன என்ன பார்க்குற நீ போயா அப்படின்னு நெத்தியில் அடிச்சுட்டு லாடன்ட்ட பேசுறியா அப்படின்னு சொல்லி ஒரு டிஎஸ்பி ரேங்க்கில் இருக்கிற ஒரு ஆளை தலையில் அடித்து அந்த அசிங்கப்படி சட்டையெல்லாம் கிழிச்சதுக்கப்புறம் அவன் போட்டு பொழப்பான் பாருங்க, சாவடி அடித்து அட்றா அவனை ஏற்றுறா வண்டியில் நடு, அந்த மாதிரி தான் உன்னை வண்டியில் ஏற்ற போகிறாங்க.
வடிவேலு. ம். ம்.
நீ பேசின பேச்சுக்கும் ஒவ்வொருத்தரையும் செய்த விமர்சனத்திற்கும் அப்படி தான் பார்க்குறாங்களே தவிர க கலைஞர் அவர்களோ மு க ஸ்டாலின் அவர்களோ இல்லை வேறு த எடப்பாடி அவர்களோ யாருமே ரஜினிகாந்தை இந்த மாதிரி பேசி பேசிட்டு கூப்பிடலையே ஃபங்க்ஷனுக்கு. நீ பேசிட்டு ஏன்டா போகிறன்றது தானே கேள்வியே. இவ்வளோ கேவலமாக பேசிட்டு நீ ஏன் அங்கே போன அப்படின்னு தான் உன்னை கேட்குறாங்களே தவிர நீ ரஜினியை பாரு, ரஜினி பொண்டாட்டியை பார்த்து சீட்டு கேளு, காலேஜ் சீட்டு கேளு, இல்லை கஜினியை பாரு, சூர்யா கஜினி சூர்யா போய் பாரு, அதை பற்றி யாருமே கேட்க மாட்டாங்க. நீ எதுக்கு அசிங்கப்படுத்திட்டு போகிற, உனக்கு மான வெக்க ரோசம் இல்லையா அப்படின்றது தான் கேள்வி.